இந்த ஒரு மாவு வச்சு சூப்பராக மூணு ரெசிபி செஞ்சிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு நம்ம எப்படி பிசையணுன்றதை பார்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் மைதா, அரை ஸ்பூன் சூடா உப்பு, ஒரு கரண்டி உருக்குன நெய், அரை கரண்டி தயிர், ஒரு கரண்டி பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. பத்தாததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ஒரு சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். பத்தாததுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றியும் மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம பிரித்து பார்த்தா லேயர் மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக பிணைஞ்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப்புக்கு வந்துட்டு ரெண்டு டம்ளர் ஜீனிக்கு வந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான் கலர் சேர்க்குறதுன்றது. இது வந்து நம்ம ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு இப்படி எடுத்தோம்னா ஒரு கம்பி பதத்துக்கு இப்படி வரும். இதை நீங்கள் கரெக்டாக டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சுகர் வந்துட்டு அந்த ஸ்வீட் கூட நல்லா சேரும். மாவும் ரெடி பண்ணியாச்சு, சுகர் சிரப்பும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெசிபிஸ் பார்க்கலாமா?
இதை மூணு போர்ஷனாக பிரிச்சுக்கலாம். அதில் ஒரு போர்ஷனில் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி தேய்ச்சி நடுவில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டோம்னா சூப்பரான பாதுர்ஷாக்கு நம்ம டோ ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம பிணையணும். இப்போ பிணைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து வச்சுருக்கதை நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் சூப்பரான பாதுர்ஷா ரெடி.
நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது டைமண்ட் கேக். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. எடுத்து வச்சுருக்க மாவை நம்ம கனமாக தேய்ச்சிக்கணுங்க. கனமாக தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்புறம் கிராஸாக ஒரு கோடு போடுங்க. இப்போ டைமண்ட் ஷேப் கிடச்சிரும். இது எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணால் சூப்பரான டைமண்ட் கேக் ரெடிங்க. கிறிஸ்பியாக இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மூணாவது ரெசிபி வந்து சுருள் போலிங்க. சுருள் போலிக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அஞ்சாக பிரித்து மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. சப்பாத்தி மாதிரி லேசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி வச்ச அந்த லேயர் எல்லாத்தையுமே ஒன்று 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 ஒன்றுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணணும். அதுக்கு இடையில நம்ம வந்து நெய் தடவிக்கலாம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, சுருளாக நல்லா வரும். இது எல்லாத்தையும் ஒன்றா சுருட்டுங்க. இந்த மாதிரி சுருட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சுருள் போலி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ப்ரௌன் கலரில் வர வரையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுகர் சிரப்பில் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் சூப்பரான சுருள் போலி ரெடிங்க. இந்த மூணு ரெசிபியுமே குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.